வெள்ளை தூதுவளையோட செடி இல்லை விதை இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. எனக்கு இருக்கிறத பொறுத்து தான் நான் கொடுத்துட்ருக்கிறது. ஏன்னா என்கிட்ட அதிகமாக ஸ்டாக் இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துட்ருப்பேன். இந்த செடி வந்து நான் ப்ளூ கலர்னே நினச்சேன். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன செடியாக வளர்ந்து வந்துச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இப்போ ஒரு செடி வந்து புது வரவாக வந்திருக்கு. அப்புறம் ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ரெண்டு செடி ரெண்டுமே வந்து அப்படியே ஒரு புதர் மாதிரி வளர்ந்துருக்கும். அதில் வந்து நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய காய்களும் வச்சுருக்கு. இது பழமாச்சு அப்படின்னா, விதைகள் வந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். நிறைய வந்து காய் பிடிச்சிருக்குது, பூவும் நிறைய வச்சுருக்குது. ஒவ்வொன்றும் வந்து லைட் லைட்டாக பழமாகுது. ஆனால் குருவிகள் விடுறதில்ல. ஒவ்வொரு குருவியும் வந்து இதை கொத்தி கொத்தி விட்டுட்டு போயிடுது. உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி கொத்தி கொத்தி விட்டுட்டு போகிறதுனால விதைகள் கிடைக்கிறதில்ல. எல்லாத்துலேயுமே காய் வச்சுருக்குது, பூவும் நிறைய இருக்குது. இனி விதைகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன், சரிங்களா? செடிகள் நிறைய பேர் கேட்குறீங்க. தூதுவளையில் ஒரு பத்து செடிக்கு மேலே இருக்குது. ஆனால் அது கன்ஃபார்ம் பண்ணி அனுப்ப முடியல. எது வந்து ப்ளூ கலர், எது வந்து வெள்ளை கலர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதில் இப்போ தான் பூ பூ வச்சுருக்கு ஒரு செடி. இது வந்து வெள்ளை கலர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுவும் வந்து வெள்ளை கலர், இது பார்த்தாவே தெரியுது இங்கே வெள்ளையாக தான் இருக்குது. அப்புறம் இது வந்து ப்ளூ கலர் எனக்கு பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அந்த லைட்டாக மொட்டில் வந்து அந்த ப்ளூ கலர் லைட்டாக தெரியுது. இது வந்து ப்ளூ கலர். மற்றதெல்லாம் வந்து என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. அதனால் ஒரு ரெண்டு செடி மட்டும்தான் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு செடி இருக்குது, இதுவும் டவுட்டு தான். பூ வச்சா மட்டும்தான் தெரியும். பூ வைக்கிறது சின்ன மொட்டாக இருக்குது, பெருசாக இல்லை.